Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது நன்மைகள் உண்டா? இல்லாத கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அதிலிருந்து ஏதாவது மீண்டு வருவதற்கான இறை வழிபாடு ஏதாவது உண்டா? இதை தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். மீன ராசினாலே இன்றைக்கி கோச்சாரத்தில் உங்கள் ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். உங்கள் ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல இருக்கார் கோச்சாரத்தில். அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் நான்காம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு சனி பார்க்குறாரு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு குரு பகவானும் பார்க்குறார். அப்படி இருந்தாலே பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே ஒரு பக்கம் விரயம், இன்னொரு பக்கம் முதலீடு. அப்போ உங்களுக்கு பண வசதி, பொருள் வசதி இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. இந்த செலவினங்கள் எதன் மூலமாக வரும்? ஒன்று, நம்முடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் மூலம், அல்லது வீட்டில் வயதானவர்கள் இருந்தாங்கன்னா ராகு, தாத்தா, பாட்டி இவங்கள் மூலமாக நமக்கு தேவையற்ற செலவினங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்த வருமானங்கள் இருக்கா? இந்த மாதம் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். வருமானத்துக்கு மீறிய செலவுகள் தான் இந்த மாதம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சுக்கிர பகவான், அவரே எட்டாம் அதிபதியாகி அஞ்சில் இருக்கார். இப்படி இருக்கிறது உங்களோட முயற்சிகளில் நிறைய போராட வேண்டிய சூழ்நிலைகள். எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு ரெண்டு தடவை செஞ்சால் மட்டுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலை இந்த மாதம் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட அவரும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெருசாக வெற்றி கிடைக்குமான்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகையினால இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அடக்கி வாசிக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உறவுகள் விஷயத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனை இருக்குது. பட் அவங்களுக்கு ஏதாவது நன்மை நடக்கணும் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு விற்கும். பட் எதிர்பார்த்த விலைக்கு போகுமாங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உத்தரவாதம் இல்லை. இதெல்லாமே நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன். ஸோ இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல குரு இருக்கார். அப்படின்னாலே இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
அதே சமயத்தில் நீங்கள் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. பட் ப்ராஃபிட் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இல்லை. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தீங்கன்னா பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அதில் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து சொந்தமாக இடம் கிடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அல்லது வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சிங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன், புதன், கேது எல்லாம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வந்தது. ஆறாம் இடம் அப்படின்னாலே நம்ம லோன் வாங்குறது, கடன் வாங்குறது, கடன் வாங்கி இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குறது உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், அவரோட கேது இருக்கார். இது அத்தனையும் உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு, சம்பாத்தியம் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாப் இருக்குது, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் இருக்கலாம், அத்தனை இருந்தாலும் வேலை இருக்குது. பட் இன்னொரு பக்கம் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது, அந்த வேலை நிலச்சி நிற்குமா அல்லது வேலையில் எதுவும் ஸ்ட்ரகிள் இருக்கா, பிரச்சனை இருக்கான்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிங்க, வேலையில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய காலம். வேலையை விட்டு நம்ம வெளியில் வரணும், வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸில் வரணும், அல்லது லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதத்தில் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக வேலை இருக்குது, கரியரை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பட் அதில் நிறைய தடைகள் என்பது இருக்குது. அதனால் இந்த மாதம் எனக்கு ப்ரொமோஷன் வரல, அல்லது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தேன் கிடைக்கல, போனஸ் எதிர்பார்த்தேன் கிடைக்கல, அரியர்ஸ் வரல அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ஜாப் இருக்கா, இதை மாத்திரம் இந்த மாதம் நீங்கள் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பணம் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக ஏதாவது பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, அதாவது வழக்கு வில்லங்கங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்க நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. பட் வழக்குகளில் நம்ம ஜெயிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் வேலைக்காரங்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல சர்வெண்ட் மேன், நல்ல ஆண் வேலையாட்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கிடப்பாங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய பெண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயத்தை நீங்கள் டீல் பண்ணுங்கள். நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாராக இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் யாரோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சனி பகவான் பார்க்குறது. புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பிஸ்னஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பா உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பார்க்கறனால குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் நிறைய உண்டு. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு முதலே சொல்லுவாங்க, உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் இது அத்தனையும் குரு பகவான் பார்க்கறதுனால இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள் அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருந்தாங்கன்னா அவங்களும் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பெருசாக நீங்கள் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையுமே பொறுமை நிதானமாக இருங்க. பெரும்பாலும் இந்த மாதம் விட்டதை பிடிக்கணும்னு நினைக்காதுங்க. அதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஏதாவது பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் குறிப்பாக ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். பதினாலாம் தேதிக்கு அப்புறம், இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள், லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும் நினச்சிங்களோ மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுவீங்க. நான் ரொம்ப நாளாக பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது எதிர்பாராத விதமாக கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலம், குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்ல வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய வழிபாடு, சிவ தரிசனம், குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு, எல்லாவற்றுக்கும் மேலாக துர்க்கை காளியை தரிசனம் பண்ணுங்கள். பிரச்சனையுடைய தன்மை குறையும். ஓம் நன்றி, வணக்கம்.